கோட்டவிளையில் அரசு பள்ளி ஆசிரியை மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையை அடுத்த கோட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரது மகள் பியூட்லின் பிரீஷா. இவர் வட்டம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 28ஆம் தேதி இவர் தனது தம்பி வீட்டிற்கு செல்லதாக கூறிவிட்டு சென்றவர் பின்னர் வீடு திரும்பவில்லை. இதையடுத்து பெற்றோர் பியூட்லின் பிரீஷா செல்போனை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. மேலும் உறவினர்கள் வீடுகளிலும் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதையடுத்து அவரது தாயார் சந்திரா தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் தக்கலை போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்து மாயமான ஆசிரியை தேடி வருகின்றனர்.